முன் ஜன்னலில் தானே பின்னாடி ஜன்னலில் படுமே நம்ம மேலே பற்று போதுன்ற பயத்திலே குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறேன் நான். மதுரை சைடு நான் நெய்ச்சோறு சாப்பிட்டதே இல்லை. அவங்களோட நெய்ச்சோறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். அழகா இருக்குடா.
நடந்து வாங்கடி. ஐயோ, எந்திரிச்சு நட, எந்திரிச்சு நட. ஆ வா.
சுட்டிக்காரம்மா எங்கே போறீங்க?
ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
2022ல் அடுத்த வருஷம் வரும் தேர் இதே மாதிரி. சுபி ஓட்டு சுபி. 50 ரூபா ஜக்கு. அதாவது பரவாயில்ல, 30 ரூபா கூட நான் வாங்கியிருக்கிறேன். வாங்க.
காட்டுங்க காட்டுங்க, அத்தனை காட்டுங்க.
அந்த பேஸ்ட் பிரஷ் காட்டுங்க. மேலே பிரதீக்ஷா பாப்பா இருக்கால, அவங்க வீட்டில் இருந்து கொடுத்தாங்க. அவங்க அம்மா வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி நெய்ச்சோறுலாம் சூப்பராக செய்வாங்க. அதனால் அவங்க செஞ்சாங்க. நான் இன்னைக்கு எதுவும் செய்யலை. அவங்களோட நெய்ச்சோறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வேறு மாதிரி இருக்கும். நான் செய்கிற மாதிரி அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் செய்வாங்க, அவங்களாம் செய்கிற மாதிரிலாம் இருக்காது. அவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஊரில் வந்து நெய்ச்சோறு நான் சாப்பிட்டதில்லை, ஊரோட நெய்ச்சோறு நான் சாப்பிட்டதில்லை. ஆனால் வந்துட்டு கேரளாவில் தென்காசி அந்த பக்கம்லாம் நான் நெய்ச்சோறு சாப்பிட்ருக்கேன். மதுரை சைடு நான் நெய்ச்சோறு சாப்பிட்டதே இல்லை. மதுரை சைடில் வந்து அவங்க மதுரைக்காரங்களா, ஸோ மதுரைக்காரங்கள ராமநாதபுரம் கொஞ்சம் அந்த ஸ்டைல் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. நான் இதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நான் ராமநாதபுரத்தோடது இப்போ தான் சாப்பிட்றேன். இது 2-3 தடவை சாப்பிட்ருக்கேன் நெய்ச்சோறு, நல்லாயிருக்கு. கிளம்பியாச்சு, கோவிலுக்கு போகணும். பழைய சாரீ இது, பிராசோ சாரீ. ஆனால் நான் ப்ளவுஸ் வந்து நியூ டிசைன் பண்ணியிருக்கேன். நியூ டிசைனாக அந்த இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில், அந்த மாதிரி தான். ஆனால் இது அவ்வளோவா வரலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி ஃபுல்லாக கவர் ஆகணும். ஆனால் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கு. இது வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கேன், அப்படி அமுக்கி விட்ருக்கேன். அமுக்கி விட்டால் தான் சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தெரியுதா? அவ்வளோதான், இன்னையோட திருவிழாவே முடிஞ்சு போச்சு எல்லாமே. இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான். அடுத்த வருஷம் இன்னும் சூப்பராக இருக்கும். அதுதான் பயங்கரமாக இருக்கும். நான் இந்த ஊர்லேயே இருந்தேன் அப்படின்னா அந்த வீடியோ எடுக்கிறேன். சரி, சாப்பிட்டு கிளம்பிட்டு எல்லோரும் வருவாங்க. போகும்போது அவங்க வீடியோ எடுக்கிறேன்.
அக்கா தண்ணி தொட்டுட்டா நாடு வாங்குவேன் நீ. நான் பயந்துட்டேன். கம்முன்னு நீ என்ன கம்முன்னு நீ பயந்துட்டு
சிம்மு சொல்றாரா கம்முனு.
அண்ணா அப்புறமாவா?
தள்ளி வாங்க, ஜெக்ஸிட போறேன்.
தள்ளி வாங்க.
ஏ தள்ளி வாடா.
ஏய் ஏய் தள்ளி வாங்க.
நீ அப்படியே ஆடாத. என்ன தெரியும்
தேவையில்ல.
கம்முனு.
இரு, உங்களெல்லாம் இப்போ எடுக்கிறேன் பாரு, இப்போ எடுக்கிறேன் பாரு அவளெல்லாம். எங்க அந்த நீயா கோலம் மறந்துட்டேன்டி. அதை போன் எடுத்துன்னு வாதி. ஃபோனில் பார்த்து தான் போடுறேன். ஆனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் மறுபடியும். ஏ நான் மறந்துட்டேன்டி கோலத்தை. அடுத்து இங்கே வருமா? இங்கே வந்து ஆ ஓகே.
மாற்றி மாற்றி போடுறக்கா, பொறுமையாக போடுங்க.
நீங்களாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
இன்னும் போகலக்கா, போனோம்.
உங்கள் மாமா வேல் வேல் தானே?
ஆ குத்திட்டாங்க குத்திட்டாங்க.
ஆ குத்திட்டாங்க.
ம்
கோயிலுக்கு போய் இன்னும் ராட்டினம் விளாட்ல, விளாட்ணும்.
ம் ம்
நீங்க போயிட்டீங்களா கோயிலுக்குலாம் நேத்து?
நேற்றுலாம் போயிட்டு வந்தேன். இன்னைக்கு இப்போ போவேன், கிளம்பிட்டேன்.
ம்.
தலைக்கணுமா? நேத்து நான் உங்களை பார்த்து கோயில்ல
ஆ.
கோயிலை பார்த்தியா? நீ பார்த்தியா?
சிபி கூட போயிருந்தீங்களே.
ஓ ஆமாம். கவி எனக்கு ஒரே தலைவலி வந்துச்சு தெரியுமா?
ஏன்?
சுபி என்ன ராட்டினத்தில் ஏற்றி விட்டு.
எந்த ராட்டினம்?
பெரிய ராட்டினமா? ஆ.
ஆஹா இப்படி இப்படி இப்படி
டிராகன்
டிராகன்.
டிராகனா?
டிராகனுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு.
அந்த காரு காரு
காரு
அது பேர் காரா? கார் தான்.
அதுல இனியா கூட உட்காந்து அழுதுச்சு.
நாங்க போனோம்.
அதில் எங்கள் கூட உக்காந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாந்தி எடுத்துட்டாங்க ஒருத்தவங்க.
ஐயோ
அவன் வாந்தி எடுக்கவும் எனக்கு நார்மலாகவே கொமட்டலை, வாந்தி எடுக்கவும் பயங்கரமாக கொமட்டுது. சுபியில் நான் பார்க்கவே இல்லை. சுபியில் ஐயோ வாந்தி எடுக்கிறாங்க. இப்போ பஸ்லலாம் சுற்றிட்டே இருக்கும், வாந்தி யாராவது எடுத்தாங்கன்னா முன் ஜன்னலில் எடுத்தாங்கன்னா பின்னாடி ஜன்னலில் படுமே நம்ம மேலே பற்ற போதுன்ற பயத்துலேயே குனிஞ்சிக்கிட்டே இருக்கிறேன் நான்.
ஆ.
எவன் வாழ்க்கை.
நானும் ஓட்டுனேன், கத்திட்டே இருந்தேன்.
இனியா எல்லாம் எதோ பேசுது.
ஆ
சாமி ஐயப்பா சாமி சாமி இந்து எதோ சொல்லுது.
ஆ ஏய் அங்கே வந்து என்ன நீ ஐயப்பா ஐயப்பான்னு சொல்லியிருக்க?
அதான்
ஒரு வழியா கோலம் போட்டீங்க போல.
போட்டேன் கொஞ்சம் சப்போர்ட், நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தனால போட்டேன்.
கொல் போல
ஆனால் கரெக்டாக போட்டிருக்கேன்னா தப்பாக போட்டிருக்கேன்.
கலர் கோலம் மாவுல போட வேண்டியதானக்கா?
கலர் சுபி வந்து இது போடுறேன்னு ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு எல்லா கலரும் காலி பண்ணிட்டான்.
என்னது காலி பண்ணிட்டாளா?
நான் கூட பிராக்டிஸ் பண்றேன்ட்டு எல்லாம்
ஆனால் கலரை விட இது நல்லா இருக்கு.
ப்ரௌன் போட்டால் சூப்பராக இருக்கும்.
காவி கலர், காவி கலர் தானே சொல்கிற, போடுவாங்களே ஏதோ.
ம். ஆ அதோ போட்டிருக்காங்களே,
காபி கலர், காபி கலர்.
இரு நான் மறுபடியும் ஃபோன். ஐயோ அதிகமாக போச்சே.
அது அப்படியே தாக்க வீடியோ தூக்க சமக்கா.
ஆ ஓகே
பார்த்துட்டீங்களா? கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம். நேற்று என்ன பண்ணுறேன் முந்தா நேற்று தெரியல, இதே கோலம் தான் போட வந்தேன்.
ம்.
எல்லாம் போட்டுட்டு இந்த 3 4 புள்ளி போட்டுட்டு இந்த ரவுண்டை இங்கிருந்து இழுத்துட்டேன்.
சூப்பர்.
அப்புறம் வேற மாதிரி கோலம் இது பண்ணிட்டேன். அதுவும் ஆமாம், கோலம் முடிச்சுட்டு
அதை அப்படியே ஆல்டர் பண்ணிட்டீங்களா?
நான் கிசுவெல்லாம் எடுக்கிறேன்.
ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேன்.
ஆ.
ஓகே, கோவிலுக்கு தான் அத்தை ரெடி ஆயிடுச்சு. யாரை விட்டு போனா? கோலம் போட்டேன், சின்னதாயிடுச்சு. நான் போட்டு ரோஜா பூவே காணும். ரோஜா பூவும் பட்டர்ஃப்ளையும் இதா நல்லா தான் இருக்கு. சுரேஷ் மாமா எஸ்ஸு, சுபிக்ஷா எஸ்ஸு. ஆறு இருந்துச்சுன்னா ரிசா பாப்பா பேர் வரும்.
பால்குடம் ஏந்தி வரும் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என்று குரல் கொடுத்து வாருங்கள். ஓம் சக்தி பராசக்தி என்று குரல் கொடுத்து வாருங்கள். பால்குடம் ஏந்தி வரும்.
அழகா இருக்குடா. விட்டுரு. அம்முடா கோழி குஞ்சுமா.
கியூ வந்து நிக்குதுப்பா. இங்க பாரு, கியூ பாரு.
விடு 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 விடு. அழகு போகுதுவா. ஓ ஓ, என்னதுவா?
கியூ வந்திருக்குல்லப்பா.
கியோ வந்திருக்கா? ஐயோ, நான் இப்போ அங்கே போனானா அது நல்லா இருக்கு. யார் இது? பாவாடை சட்டை, அழகு பாவாடை சட்டை.
அவங்களுக்கு கத்துறாங்க.
கியோ பர்றா கியோ. வா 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 வா. கியோ என்னடா அந்த வா வான்றத பாரு. மா வந்து எழுந்திருக்க எழுந்திருக்க போச்சு.
குட்டிமா நடந்து வாங்க. அம்மா தங்கப்பிள்ள அம்மாக்கு தாங்க.
கதி இரு, உனக்கு நான் வேற எடுத்துன்னு வரேன். உனக்கு ஆலிவேரா ஜெல் எடுத்துட்டு வரேன்.
தங்கமேலே அம்மாக்கு எடுத்தாங்கடி தங்கம்.
அங்கே பாரு கேடி அத்தை கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போகுது. இஞ்சி அம்மா தாடமா
எந்திரிச்சு நட, எந்திரிச்சு நட. தங்கப்பிள்ள எந்திரிச்சு நடங்கடி தங்கம்.
அத்தைக்கு பிரதீக்ஷா. ஏ அழகா இருக்கு. ஐயோ லட்டு இந்த டப்ஸ் கப்பல் கூட இதில் போட்டால் போடக்கூடாதுல்ல, காதுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா கியோவா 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 கியோவா
என்னதுப்பா கியூ குத்துதா? கூப்பிடு
கியோவா.
கூட்டு வா, கூட்டு வா, கியூ கூட்டு வா.
நீங்க 360 டிகிரி கேமரா வச்சிருக்கணும். தலை அசைற மாதிரி அதை அசைறதுக்கு.
பிரதீக்ஷா அத்தைக்கு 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 தாடா.
இங்க நிக்குதா? போய் கூட்டு வா, கூட்டு வா.
தங்க பிள்ளை, தங்க பிள்ளை யாரு? இங்க பாருங்க, அத்தைக்கு தான். என்னம்மா சாப்பிட்றீங்க? என்ன இருக்குது?
தெரியலையே, பிஸ்கெட் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாரு.
ஐயோ
வீட்டுல என்ன பிஸ்கெட் என்ன கொடுத்தீங்களோ?
கியோ கத்துது, கியோ கியோ தா, கியோ கொஞ்சம் கொடு, கியோ கொஞ்சம் கொடுடா. நீ மட்டும் நெய்ச்சோ தின்னியா?
நீ ட்ரெஸ்ஸை போட்டு பாப்பா நடந்து வாங்க, நடந்து வாங்கடி தங்கம்.
புடி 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 புடி. அப்பா வைப்பாங்க.
விடுங்க, விட்டுருங்க. நடந்து வாங்கடி. ஐயோ, எந்திரிச்சு நட, எந்திரிச்சு நட. ஆ, வா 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 வா.
என்ன சரி மாட்டு மாட்டு என்ன பண்ண
வா, வந்தா அத்தையில கொடுக்குறேன். சரி, வாங்கிடுவோம் வாங்கிடுவோம்.
நீ ஒரு தப்பா எல்லா தண்ணி கீழே ஊத்திட்டு அத்தை காசு போட்டு தர போறேன்.
நான் போறேன்.
நல்லா தச்சுக்காங்க. அவளுக்கு தச்சவங்க தான். இது எங்க தச்சப்போ? அங்கதானே அவ இப்ப கொடுத்துருக்காள், அங்க தச்சவங்க தான்.
இதுவும் ஊர்ல தச்சேன். பாப்பா பிறந்த நாளைக்கு போட்டுக்கிறேன்.
அம்மா கூட நடந்து வருவியா? அவள் பேர் அப்பா கூட, அப்பா கூட, அப்பா கூட வந்துங்களா?
உங்க அண்ணன் வர சொல்லிட்டேனே. ஐயோ, திட்டுவாங்க காஃபியா.
சுட்டிக்காரம்மா எங்க போறீங்க? எங்க போறீங்க? ராஜா பகவத் தாட்டா உட்காந்துன்னு இருக்குமா இது?
காவல்துறை நண்பர்கள்
உள்ள போ.
அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா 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 பாரு, அப்பா
மிக சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்து ஒத்துழைப்பு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். விழாக்குழுவின் சார்பாகவும் அறங்காவலர் குழு சார்பாகவும் அவர்களுக்கு காலத்தில் தீமிதி திருவிழா துவங்கப்பட உள்ளதால்
2022ல அடுத்த வருஷம் வரும் தேர் இதே மாதிரி.
செல்ல வேண்டும். இருப்பவர் கைப்பாற்றி விட்டது. நேரம்.
வந்துச்சு வந்துச்சு சாமி வந்துச்சு.
நல்ல மழை, சரியான மழை, செம்ம மழை.
நீங்க எவ்வளவு நேரம் இங்க காத்திருந்தாலும் முருகனுடைய திருத்தேர் எதிர்கொண்டு வர வேண்டும். தயவு செய்து திருத்தேருக்கு வழிவிடுங்க.
ஹாய் சொல்ல அகன்யா, உடனே வெக்க வந்துடும்.
சார் கொஞ்சம்
நல்லா சொல்லு.
பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள்.
வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே. அடி அடி மாச காத்தடிக்க அடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே. அடி நானே ஆண் குயிலே. அடி காஞ்ச மாட நலக்கம்பூல வந்து விழுந்தா போல உன் அன்புல தான் புடவை.
அத்தம்மா அத்தம்மா பெத்த போன முத்தம்மா.
இல்ல இல்ல, எல்லாரும் அழுகுறாங்க. ஐயோ, நான் வேற இங்க வந்து உட்காந்துருக்கேன். கேக்குதா சவுண்டு? அம்மா, இது பார்க்க நல்லா இருக்குது.
நானு நிதிஷ் எங்க அம்மா. எங்க அம்மா தான் ஒரே கத்து, நாங்க கத்தல.
ஆ, ஆனா எனக்கு அது பார்க்க நல்லா இருக்கு. அவ்வளோ ஹைட்டு மேல போனா நான் மயங்கி விழுந்துருவேன்.
எங்க அம்மா அழுதுச்சு, கண்ணுக்கு கண்ணீர் வந்துச்சு.
கண்ணுல இருந்து தண்ணியே வந்துச்சா? உட்காந்து இந்த ட்ரெயின் வர்றதை எடுக்கலாம். அதுக்கு பேர் என்னன்னு தெரியலையே, என்ன ரைடுன்னு தெரியலையே. டிராகன் ரைடா?
டிராகன் ட்ரெயின் அது பேகன் தான். Dragon ride, dragon train.
சுபினி என்னை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க? ஐயோ, வாந்தி எடுத்துட்டான் அந்த பையன், வாந்தி எடுத்துட்டான். எல்லாரும் இறங்கலாமா? டிவி இல்லைன்னா டெடி பியர் வேணுமா? டெடி பியர் இருந்தா விளையாடுவேன், டிவி இருந்தா அத்தை எடுத்துக்கிறேன். விளையாடலாமா?
எப்படி தரணும்?
எத்தனை விழணும்னு தெரியலையே, எத்தனை விழணும்? சுபிக்ஷா டிவி தான். ஐயோ, பாத்ரூம் கழுவுற ஜக்கா. 50 ரூபாய் ஜக்கு. அதாவது பரவாயில்ல, 30 ரூபா கூட நான் வாங்கியிருக்கிறேன். வாங்க சுபி, ஓட்டு சுபி. நனைய மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நனையாது நனையாது.
வேணாவா? விளையாடலையா? ஏன் வேணாவா சுபி?
ஐம்பது முருகையா வயதுனக்கு வயதுனக்கு நீ அறியாத முருகையா ஒரு சிறு குழந்தையா. ஈசனிய சிவகாமி முருகா, ஈசனிய சிவகாமி ஈசனிய.
எடுத்து கொடு அண்ணாக்கெல்லாம். எவ்வளோ? 20ல 1 20ல 80ஆ? வாங்க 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 வாங்க. சுட்டி கண்ணம்மா யார்? சுட்டி கண்ணம்மா யார் ஜெராக்ஸ்ன்னு காட்ட வேணாம்.
தண்ணி.
இங்க வா. தண்ணி இருக்கு, வா, இங்க வா, இங்க வா. அது என் மேல பற்ற போகுது. அண்ணா அப்படியே சொல்லலாம். அண்ணா டியூவல் கேமரா இருக்கு. டியூவல் கேமரால எடுத்தாச்சு.
நம்ம 90s காலத்துல இருந்த எல்லா ஸ்நாக்ஸுமே வித்துட்டு இருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் ஏன் மற்ற கடையில் விற்கிறது இல்லைன்னு தெரியல. எல்லாமே இருந்துச்சு. உங்களுக்கு இதில் எது பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இன்னொன்று ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இது நான் கேள்விப்பட்டதே இல்லை.
அண்ணா கொஞ்சம் தள்ளி வாங்க. அந்த பேஸ்ட் பிரஷ் காட்டுங்க.
நீங்கள் இந்த பேஸ்ட்டும் ப்ரெஷ்ஷும் இருக்கிற மிட்டாய் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் ஒன்று காமிச்சாது. இதோ இந்த பாப்பா கையில இருக்கு.
இது நல்லா இருக்கு லாஃபியா.
காட்டுங்க காட்டுங்க, அத்தனை காட்டுங்க.
கலர் எது வேணா
கழட்டிடலாம், வீட்டில் போய் போட்டுக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக போடலாண்டி தங்க.
பிங்க் கலர் ஒன்று
விடு.
ஓ அலுமுஞ்சிம்மா இது, அலுமுஞ்சி பிரதீக்ஷாவா இது? ஆ அப்பா எங்க, அப்பா எங்க தேடு, அப்பா எங்க காணோம் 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 காணோம். இங்கே பாரு அப்பா, அதோ பாரு அப்பா. தூக்குங்க. ஐயோ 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 ஐயோ.
அம்மா ஆ ஆமாண்ணா.
இல்லையா?
அங்க வர்ற அப்பா ஐடென்டிக் விளையாடுறாரு. பாரு பிரியா. ஐயோ எவ்வளோ சொன்னாங்க இது?
150.
150. ஏதோ பிராண்ட் நேம் மாதிரி போட்டிருக்காங்க, விவோ. இதில் வந்து ப்ளூ கலர் இருந்தது, ஆனால் எனக்கு வந்து க்ரீன் பிடிச்சிருந்துச்சி. பிரியாவுக்கு க்ரீன் பிடிச்சிருந்துச்சி. க்ரீன் இந்த எங்கள் வீட்டுக்கு வந்து க்ரீன் தான் நல்லாவும் இருக்கும். அந்த இடத்துல அந்த டைல்ஸ்னால எதுவும் வைக்க முடியாது. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரே மாதிரி இந்த கிளிப்பு வாங்கியிருக்கோம். இந்த கிளிப்பு தெரியுதா?
ம்.
எல்லாரும் ஒரே மாதிரி இந்த ஒரு கிளிப்பு. அதுக்கப்புறம் சும்மா ஒரு பேண்டு.
நீங்க இந்த இது உள்ளே போட்டு எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
இல்லை இங்கே வந்து தான் மாட்டினேன், பார்க்கலையா நீ? நீ தானே பிரித்து கொடுத்த.
நான் கொடுத்தேன்.
பிரித்து கொடுக்குமா நான் என்ன பண்ணிட்டேன், அவளுக்கு கவரில் வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வளையல், பிரதீக்ஷாவுக்கும் நிறைய வளையல் எல்லாம் இப்போ மேலே ஓடிச்சு. என்னால உடச்சிட முடியும்.
இல்ல இல்ல, உடையாது உடையாது.
எல்லாம் வளையல் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க போலயே.
அது குட்டி பாப்பாக்கு.
ஒரே வளையல். இது இன்னொரு குட்டி பாப்பாக்கு. ஆ பொண்ணு வந்துச்சா? அகன்யாக்கு இது. அகன்யா கைக்கு பத்துமா என்னன்னு தெரியல. அவ்வளோதான், எல்லாம் ஷாப்பிங் முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான் வாங்கணும். இந்த வாட்டி ஷாப்பிங் கொஞ்சம் கம்மி.
அது முக்கியமான பொருளை ஒண்ணு விட்டீங்க.
ஆமாங்க, 90s kids ஸ்நாக்ஸ்லாம் நிறைய வித்துட்டு இருந்தாங்க. அந்த பேஸ்ட் ப்ரஷ்ன்னு சொல்லிட்டு நான் அப்படி ஒரு ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்ததே இல்லை, கேள்விப்பட்டதும் கிடையாது.
அதில் எனக்கு தெரிஞ்சதே ஒரு 4 தான். அந்த இரும்பு கல் மாதிரி இருக்குமே, அதை நம்ம எடக்கல் மிட்டாய் அப்படி இப்படி இப்படி சுற்றுவோமே, அந்த கயிறில் ஒன்று சுற்றுவோமே, அந்த ஒரு மிட்டாய்.
எடக்கல் கயிறுல அதெல்லாம்.
அதுக்கப்புறம் இது ஒன்று தெரியும். அந்த பிங்க் கலரில் ஒரு சாக்லேட் நாக்கு போட்டால் பிங்க் கலரில் ஆகுமே. ஏய் ரோஸ் கலரில் இருக்கும், நல்ல பஞ்சு மிட்டாய் கலரில்.
அப்பளமா?
ஆ ஆஹா பப்பர மிட்டாயாச்சு.
பேப்பர் அப்பளமா?
ஐயோ நான் சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. ஏ பிங்க் கலர்ல கட்டியாக நல்லா கட்டியாக பிங்க் கலரில் வெள்ளை கலர் கவர் போட்டு இது பண்ணி வச்சுருப்பான்.
குச்சி மிட்டாய் மாதிரி இருக்குமே அதுவா?
கிடையாது, நான் சொல்கிறது தெரிஞ்சால் சொல்லுங்கள். பிங்க் கலரில் ரோஸ் கலரில் பஞ்சு மிட்டாய் கலரில் இருக்கும், அது ஒரு மிட்டாய். அது மட்டும்தான் எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு கூகுளில் சர்ச் பண்ணி காட்டுறேன் இப்போ.
எனக்கு நீங்க சொல்றது தெரியுது. ஆனா எனக்கும் அந்த சாக்லேட் பேர் ஞாபகம் வரல. ஒயிட் அது வந்து இந்த மாதிரி ஒயிட் பேப் அது அந்த இந்த கவர்ல தான் போட்டு சாக்லேட் மாதிரி ரொட்டேட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆனால் அது சாக்லேட் மாதிரி ரோல் பண்ணி வச்சுருப்பாங்க.
அது பேர் எனக்கும் ஞாபகம் வரல.
ஆனால் தெரியுதா நான் என்ன சொல்கிறது? இது மட்டும்தான் எனக்கு தெரியும். மீதி என்னென்னமோ இருக்குது, அதெல்லாமே ஓகே தான். பட் இதுதான் கொஞ்சம் ஃபேமஸாக வாங்கினது. அதில் எனக்கு இதுவும் ரொம்ப பிடிக்கும். இது ஆனால் தீபா வாங்கியிருக்கா, தீபாவுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிக்கும். ஆனால் இப்போ வேண்டாம், சாப்பிடல, அதனால் விட்டுட்டேன். அவ்வளோதான்.
ஆல்ரெடி சாப்பிட்ட காளான்.
ஆமாம், ஒரு என்ன பக்கோடா அது, இது என்னமோ ஒரு பக்கோடா, காலிஃப்ளவர் பக்கோடா.
காலிஃப்ளவர் பக்கம் நல்லாவே இல்லை, உப்பு.
நேற்று போனதில் சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு நல்லாவே இல்லை, ஒரே காஞ்சி போய் உப்பு, ஒரு எப்படி சொல்கிறது, ரஃப்பாக இருந்தது, பிடிக்கவே இல்லை. வச்சுட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து சூடாக மறுபடியும் ஒரு டீ. எப்போவுமே போகும்போது டீ போட்டு குடிப்போம்ல, இந்த முறை டீ போட்டாச்சு. ஆனால் டைம் ஆயிடுச்சுன்னு ஓடி போயிட்டோம். இப்போ வந்து டீ போட்டிருக்கேன். டீ குடிச்சிட்டு அவ்வளோதான், எல்லாத்தையும் கழட்டி போட்டு
நைட்டு டின்னர் நமக்கு டீ.
நைட்டு டின்னர் நம்மளுக்கு டீ. அதே மாதிரி எங்கேயாவது போகணும் அப்படின்னா பத்திரமா எல்லாம் அப்படியே ஆஷுவலாக அப்படியே போகணும்.
ஸ்பெசிஃபிக்.
இல்லை, எப்போவுமே போகும்போது இருக்கிற அந்த பத்திரத்தை விட நம்ம வரும்போது எப்போ போகலாமா அப்படின்ற மாதிரி இருக்கும். நான் எப்போவுமே அப்படிதான். கார்லலாம் வரேன் அப்படின்னா ஃபங்க்ஷன் போயிட்டு வரும்போதும் நல்லா கொண்டையெல்லாம் கழட்டி பூவெல்லாம் பிச்சு தூக்கி போட்டு அப்படியே ஒரு கொண்டை போட்டு இப்படி போட்டு காது மெயினாக அந்த காதில் உள்ள கம்பல் கழட்டிடணும் ஃபஸ்ட்டு.
அதுல வரும் பாருங்க ஒரு சுகம், வேற லெவல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Next video.